என் சொந்தங்கள் அனைவருக்கும் கதை பெட்டகத்தின் வணக்கங்களுடன் வாழ்த்துகள். ஒரு கிராமம். அங்கே லோகு அவன் மனைவி ரோசி இரண்டு பேரும் தனியா வாழ்ந்து வந்தாங்க. ஒரு நாள் இரவு வீட்டுக்குள்ளிருந்து ஐயோன்னு சத்தம். அடுத்த நாள் காலை ரோசி உயிரில்லாமல் கிடந்தாங்க. லோகு அழுதுகிட்டு இருந்தாரு. இந்த செய்திய கேட்டு கிராம மக்கள் எல்லாரும் லோகு வீட்டுக்கு வந்தாங்க. ரோசியோட கழுத்துல பாம்பு கடி இருந்துச்சு. அதனால பாம்பு கடிச்சுதான் ரோசி இறந்துட்டாங்கன்னு கிராம மக்கள் பேசிக்கிட்டாங்க. ஆனா ரோசியோட அண்ணன் இந்த மரணத்துல சந்தேகம் இருக்குன்னு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. போலீஸ் இன்ஸ்பெக்டர் வீட்டுக்கு வந்து பார்த்தாரு. அவரு கவனிச்ச சில விஷயங்கள், வீட்டுக்குள்ள பாம்பு புகுந்த தடம் இல்லை. ரோசி படுத்திருந்த இடம் ரொம்ப சுத்தமா இருந்தது. பாம்பு கடி ரொம்ப நேர்த்தியா இருந்தது. அப்ப இன்ஸ்பெக்டருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. பாம்பு தானா கடிச்சதா, இல்ல யாராவது கடிக்க வச்சாங்களான்னு. உடனே இன்ஸ்பெக்டர் ஆராய ஆரம்பிச்சாரு. போஸ்ட்மார்ட்டம் பண்ணுன டாக்டர் பாம்பு கடிச்சிருக்கு, ஆனா இது விபத்து போல இல்லன்னு சொன்னாரு. அப்போதான் இன்ஸ்பெக்டருக்கு ரோசியோட கணவன் லோகு மேல சந்தேகம் போச்சு. பக்கத்து வீட்டுல இன்ஸ்பெக்டர் விசாரிச்சப்ப ஒரு உண்மை தெரிய வந்தது. ரோசி பேர்ல ஒரு கோடி ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் பாலிசி இருந்திருக்கு. அதுக்கு நாமினி லோகுதான். அது மட்டும் இல்ல, லோகுக்கு தவறான பெண்களோட பழக்கம் இருந்திருக்கு. ரெண்டு பேருக்கும் அடிக்கடி சண்டை நடந்திருக்கு. ரோசி இறந்தா பாலிசி அமௌண்ட் முழுசா லோகுக்கே போய் சேரும். இப்ப இன்ஸ்பெக்டர் லோகுகிட்ட விசாரணை பண்ண ஆரம்பிச்சாரு. லோகு முன்னுக்கு பின்னா மாறி மாறி பதில் சொன்னாரு. அப்போதான் உண்மை வெளியே வந்தது. லோகு பாம்பு பிடிப்பவர்கிட்ட ஒரு பாம்பை வாங்கி இருக்காரு. அந்த இரவு ரோசி தூங்கும்போது பாம்பை ரோசியோட கழுத்துக்கிட்ட விட்டு கடிக்க வச்சிருக்காரு. அதனாலதான் எல்லாருக்கும் பாம்பு கடிச்சி ரோசி இறந்துட்டாங்கன்னு தோணிருக்கு. பிறகு லோகு சொன்ன விஷயம், பாம்பு பிடிப்பவரோட வாக்குமூலம், இதையெல்லாம் வச்சி லோகு கைது செய்யப்பட்டாரு. கதை சொல்லும் நீதி: கொலை செய்ய கத்தி தேவையில்லை, தவறான புத்தி இருந்தாலே போதும்.